அண்ணே அமெரிக்கா எம்புட்டு பெரிய ஆளு, அவரே அசிங்கப்பட்டு நிக்கிறார் அப்படிங்கிறது தான் ஊர் உலகம் பூரா இன்னைக்கு பேசக்கூடிய விஷயம். காரணம் என்ன? ஒரு பக்கம் ஜெலன்ஸ்கியோட வாழ்க்கையே போச்சுன்ட்டாங்க, அதையும் நம்ம பார்ப்போம். இன்னொரு பக்கம் ரஷ்யா தான் ஜெயிக்க போகுதுன்னு அடிச்சு அமெரிக்காக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்துதான் கிளைமேக்ஸ். ட்ரம்ப் அண்ணன் ட்ரம்ப் 5 யுத்தத்தை நிறுத்திட்டேன்னு அவரே அறிவிச்சுட்டு போயிட்டார். 5 யுத்தம் எங்க நடந்துச்சு தேடி பார்ப்போம் வாங்க. ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு மாதிரி அவரோட, அதாவது ஒவ்வொரு தலைவரோட ப்ளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு, சில மைலேஜ் எடுத்த விவகாரம் இருக்கு, சில மைலேஜை கோட்டை விட்ட விவகாரம் இருக்கு. அந்த மாதிரி ட்ரம்ப்போட ப்ளஸ் மைனஸ்ன்னு 1000 இருக்கும். அதே மாதிரி ட்ரம்ப் அப்படின்னு சொன்னாலே வார் சைக்கோ அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு. வார் சைக்கோனா யுத்தமா போட்டுக்கிட்டு இருந்தாரான்னு கேட்கக்கூடாது. ஊர் உலகத்துல எவன் சண்டை போட்டாலும் சரி, நான் தான் யுத்தத்தை நிறுத்திட்டேன்னு சொல்லுவாருப்பா அப்படின்னு சொல்லி வரலாற்றுல எழுதினாலும் நம்ம பொறுப்பு கிடையாது. காரணம், அவர் ஒரு பெரிய மனுஷங்கிறத தாண்டி அந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வரலாற்றுல எழுதவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப கூட 5 மாசத்துல 5 யுத்தத்தை நிறுத்திட்டேன் அப்படின்னு வெள்ளை மாளிகையில அறிவிச்சுட்டு போயிட்டாரு. யோ, வெள்ளை மாளிகையில உன்னை ஏத்து பேச மாட்டாங்கிறக்கா என்ன வேணாலும் பேசுவியாயா அப்படின்னு ஊர் உலகத்துக்குள்ள கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல 5 யுத்தம் நடந்துச்சானே நிறைய பேருக்கு சந்தேகம் வந்துடும் டக்குன்னு. ஆனா நடந்து தொலைஞ்சிருக்கு. எங்க இருந்துன்னா அங்க இருந்து ஆரம்பிக்கணும். அசர்பைஜான், அர்மேனியா, இஸ்ரேல், காசா, அதுக்கடுத்து ரஷ்யா, உக்ரைன், அதுக்கடுத்து இந்தியா, பாகிஸ்தான், இப்ப தாய்லாந்து, கம்போடியா. சரி, 5 யுத்தம் கணக்கு வந்துருச்சு. ஆனா இவர் சொன்ன 5 மாச கணக்கு வரலையே அப்படின்னு கேட்டா, பாதி யுத்தம் இவருக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சது. மீதி யுத்தம் அப்படிங்கிறது இவர் தலையிடாமையே முடிஞ்சது. இந்த ஆளுக்கு ரோல் உள்ள ஒரே யுத்தம் அப்படின்னு கேட்டோம்னா, நமக்கு தெரிஞ்சு ஈரானுக்குள்ள அமெரிக்க ஜெட்டுகள் போயிட்டு வந்ததுதான். அதை தாண்டி பெரிய அளவுல இவரோட ரோல் அப்படிங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அசர்பைஜான், அர்மேனியா எப்பயோ ஆரம்பிச்சு எப்பயோ முடிச்சுட்டு போயிட்டாங்க. இஸ்ரேல் காசா ஆரம்பிச்சது முடிச்சது அப்படின்னு பேச ஆரம்பிச்சோம்னா அமெரிக்காக்குள்ளேயே சண்டை வந்துடும். அங்கேயே கொடியோட சுத்திக்கிட்டு திரியிறாங்க. ஏழை காசா யுத்தத்தை எப்படா நிறுத்துவீங்க, என்னடா அங்கேயே உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கொள்ள பையன் அமெரிக்கா பிரிட்டன்ல ரோட்லயே கிடக்குறாங்க. அந்த யுத்தத்தை நான் நிறுத்திட்டேன் அப்படின்னா அவன் பூரா வெள்ளை மாளிகைக்குள்ள வந்து நின்றுவாங்க. உள்ளே நுழைஞ்சிருவாங்களான்னு கேட்கக்கூடாது, கேட்ல நின்று போராடுவாங்க. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் கேட்கவே வேணாம். அதை முடிக்க முடியாம தான் தலைவன் கடந்து தலையை பிச்சுக்கிறான்னு ஊர் உலகம் உள்ளூர் முதற்கொண்டு போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தை கேட்கவே வேணாம். காரணம் என்னன்னா, இந்தியா நீ நிறுத்தினேன்னு சொல்றல, எப்படி நிறுத்தின அந்த ரகசியத்தை சொல்லு தலைவா. யாரை கூப்பிட்ட, என்ன பேசுன, என்ன மிரட்டின சொல்லு பார்ப்போம். 4 வரிய சேர்ந்தாப்புல சொல்லு, நிறுத்தினேன்னு தவிர அதுல இருக்கக்கூடாது அப்படின்னு தான் கேட்கிறோம். வேற எதுவும் நம்ம பெருசா கேட்கல. பெரிய மனுஷன் பொய் சொல்லிட்டான்னு நம்ம ஊரை கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கல. என்ன பண்ண, மினிட்ஸை மட்டும் பதிவு பண்ணேன். எப்படி நீ தனியா உட்காந்து பேசியிருக்க போறது கிடையாது, சின்ன பையன் கிடையாது, ஒரு நாட்டோட அதிபர். அதனால உங்க நடவடிக்கை பூரா மினிட்ஸ்ல ட்ராக்ல ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க. அதை எடுத்து வெளியிடுங்களேன் பார்ப்போம். இதைத்தான் கேட்கிறோம். பாலிஷா தான் அடிச்சிருக்கோம், அதுக்கே ஆள் அட்ரஸ் காணாம். வியட்நாம் கம்போடியாவில் அசிங்கப்பட்டதை நான் சொல்ல விரும்பலை, இருந்தாலும் சொல்றேன்.
இவரு நிறுத்தியிருந்தா மலேசியால உட்கார்ந்து கையெழுத்து போடுங்கன்னு நான் சொல்லியிருப்பாரு. வெள்ளை மாளிகையை கூப்பிட்டு கையெழுத்து போட சொல்லியிருப்பாரு. அப்ப மலேசியாவுக்கு எதுக்கு போனாங்க? அந்த யுத்தத்தை நிறுத்தி வைக்கிறேன்னு தலையிட்டது 3 நாடுகள் தான். ஒண்ணு மலேசியா, இன்னொன்னு சீனா, இன்னொன்னு அமெரிக்கா. சீன பையன் எங்கெல்லாம் போய் நிக்கிறான், ஆனா ஒரு மைலேஜும் எடுத்த பாடு இல்லை, அவன் கிடக்குறான் குப்பை பையன். அடுத்து பார்த்தா அண்ணன் அமெரிக்கா. அண்ணன் அமெரிக்காவை அவனுங்க மதிக்காம தான் மலேசியால உட்காந்து டீலை முடிச்சுட்டாங்க. அப்ப இங்கேயும் தலைவனுக்கு ரோல் இல்லையாடா, நான் என்ன செய்வேன், தலைவனுக்கு ரோல் இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரம்ப்போட நிலைமை இருக்கு. இதுக்கு நடுவுல தான் கூப்பிட்டு 5 மாசத்துல 5 யுத்தத்தை நிறுத்திட்டேன்ட்டார். சரி, இதை ஏன்பா இப்ப சொன்னாரு? நமக்கும் தெரியாது, சொன்னா அவருக்கு தெரிஞ்சா சரிதான். ஆனா ஊர் உலகத்துல இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விவகாரம் இருக்குன்னு ஸ்மெல் பண்ணுவார்கள்ல, அது என்ன அப்படின்னா, தலைவரோட ஆள் இப்ப ரஷ்யாக்குள்ள போயிருக்காரு. அவரு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே 8ஆம் தேதி வந்துடும். 8ஆம் தேதி வந்ததுக்கு அப்புறம் பொருளாதார தடைகளை பெருசா போடணும். அது போட முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் எல்லாரும் சொல்றது ஒண்ணுதான், போட முடியாது அப்படின்னு. ஒருவேளை போடுற மாதிரி ஒரு எண்ண ஓட்டம் இருந்தா உள்ளுக்குள்ள ட்ரம்ப்போட ஆளை அனுப்பியிருக்கவே மாட்டாங்க. இல்லாட்டி அப்படி அனுப்பியிருந்தா பொருளாதார தடைகள் போடுவார்கள் அப்படின்னு தெரிஞ்சா ஒருவேளை விக்கல் எடுத்து கூட ரஷ்யாக்குள்ள சாகலாம். யாரு கண்டா? ரஷ்ய வரலாறு அப்படிப்பா அப்படின்னு சொல்றதுக்கும் ஆள் இருக்கு. அதுக்கடுத்து ரஷ்யா முதல்ல உள்ள விடணும்ல. ஏன்டா வர மாதிரி வருவீங்க, உட்காந்து பேசுவீங்க, டீ காப்பிலாம் சாப்பிட்டு கிளம்பி போய் என் மேலே தடை போடுவீங்களான்னு உள்ளேயே விட மாட்டாங்கல்ல. அப்ப 2 ஒரு சேர நடக்குது அப்படின்னா 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 8 நாள் 8 மணி நேரம் என்னமோ ஒன்ன தள்ளி வைக்க அதிக வாய்ப்பு உண்டு. சரி, இது ரெண்டுலையுமே பயப்பிள்ளைங்க மாட்டலை. சர்வதேச அரசியல்ல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸுக்கு பஞ்சமே கிடையாது. நம்மளே 1000 தாட்டி பார்த்துருக்கோம். அதனால தடைகள் போட வேற எதுவும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா, அடுத்ததாக சூழ்நிலை ஒத்து வருதான்னு பார்க்கணும். சூழ்நிலை எங்கிட்ட ஒத்து வருது? ட்ரம்ப்போட டீம் போய் நிற்கும் போதே அமெரிக்கா வம்பு தும்பை எப்படி சமாளிக்கிறதுன்னு இந்திய டீமும் போய் நிற்குது. இந்த யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது ரஷ்ய அதிபர் வந்தது எங்க அப்படின்னா, அதாவது 1,00,000 துருப்புகளை எல்லையில வச்சுட்டு இந்தியாவுக்கு தான் வந்தார். வந்ததோட மைலேஜ் இன்னைக்கு வரை ரஷ்யா வண்டி ஓடுது. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதான் யதார்த்தமான உண்மை. அப்படி இருக்கும்போது இப்ப இந்திய டீம் உள்ள போகும்போது இந்த வண்டி இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு ஓடும், அப்ப ட்ரம்ப் பின்வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிறது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை. 8ஆம் தேதி போட்டோன்னே அண்ணன் ட்ரம்ப் போட்டேன், நீ ஏதோ சொன்ன அப்படின்னு வந்து கேட்கக்கூடாது. காரணம், தலைவர்களோட முடிவை முழு அளவுல யாராலையும் ஸ்மெல் பண்ண முடியாது. காரணம், நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாக்கள்லாம் பொதுவெளி டேட்டாக்கள். திரைமறைவா 1000 விஷயம் நடக்கும். அதுல 1, 2 தான் ஒரு பயப்புள்ள வெளில வந்து பேரை சொல்லாம விஷயத்த சொல்லிட்டு போவாரு. நடக்கக்கூட அம்புட்டு விஷயத்தையும் பேரை சொல்லாம சொல்லிட்டு போறதுக்கெல்லாம் ஆள் இல்லை தலைவா, எந்த ஊர்லயும் ஆள் இல்லை. ஆனா நமக்கு தெரிஞ்சு இந்த தடை எக்ஸ்டென்ஷன் போகவோ இல்ல தடை போட்டேன்னு வம்பு தும்பு நடக்கவோ அதிக வாய்ப்பு இருக்கு. ரெண்டையும் சொல்லிவிட்ட.
ஆனா இங்க அது சமாச்சாரம் இல்ல. வெள்ளை மாளிகையில இருந்து இன்னொரு விஷயம் சொன்னாரு. அதுதான் மெயின் மேட்ரு. காரணம் என்னன்னா, ஜெலன்ஸ்கிக்கே டிக்கெட் கிழிக்கிற மாரி சம்பவம். இந்த யுத்தம் பைடன் யுத்தம். அத ஓராயிரம் தாட்டி சொல்லிட்டீங்க. வேற ஏதாச்சும் சொல்லுங்க. இந்த யுத்தத்துல இருந்து விலகுறதுக்கு தான் நான் தீவிரமா இருக்கேன் அப்படின்ட்டாரு. ஜெலன்ஸ்கி இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா சொல்றாரு. அண்ணன் ட்ரம்ப்புக்கு கோபம் வந்துருச்சு, ஆயுதங்கள் வரும், ரஷ்யாவை வீழ்த்த போறோம்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் யுத்தத்தை விட்டு விலகிறத பத்தி பேசுறாரு. அப்ப என்னதான் ஹீட் ஜென்ரேட் ஆனாலும் உக்ரைன் யுத்தம் நடக்கக்கூடாதுங்கிறதுல அமெரிக்கா தீவிரமா இருக்கு. அப்புறம் எப்படி ஆயுதத்தை கொடுப்பாங்க? இப்படி நிலைமையில ஆயுதத்தையே கொடுக்க மாட்டேன்னு சொல்றவன் எப்படி அமெரிக்க படைகளை உள்ளுக்குள்ள இறக்கி விடுவாங்க? அம்புட்டு டிராமாவா? அம்புட்டு டிராமா தான் தலைவா. அண்ணே அமெரிக்கா நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி கொள்ள பயலுக பேசிக்கிட்டு இருக்காங்க ஊர் உலகத்துக்குள்ள. நம்மளும் பேச ஆரம்பிச்சிட்டோம். வெள்ளை மாளிகைக்குள்ளேயும் பேசுறாங்க. பயப்பிள்ளைகளுக்கு விடிஞ்சிருக்கும். என்ன செய்யறாங்கன்னு எட்டி பார்த்துட்டு இங்க வந்து விரிவா பேசுவோம்.